தக்கலை சந்தை பகுதி பொங்கல் வியாபாரம் களை கட்டியுள்ளது. மஞ்சள் வியாபாரம், மஞ்சள் கரும்பு. முதலாளி வணக்கம். முதலாளி, எப்படி இந்த பொங்கல் வியாபாரம் எப்படி இருக்குது? மஞ்சள் கரும்பு இதெல்லாம் நிறைய வச்சிருக்கு, எப்படி இருக்குது வியாபாரம்?
எனக்கு எனக்கு வந்து பழைய வியாபாரம்.
எப்படி பழ வியாபாரம் இல்லையா?
எனக்கு பழைய வியாபாரம் பழைய வியாபாரம் நாளைக்கு தான்.
நாளைக்கு இல்லையா?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு இன்னைக்கு இது
இன்னைக்கு இது இது வந்து மஞ்சள் வந்து ஒரு மஞ்சள் வந்து ஐம்பது ரூபா.
மஞ்சள் ஐம்பது ரூபா இல்லையா?
ஆமாம்.
ஆ, அறுபது ரூபா.
கரும்பு வந்து அறுபது ரூபா. ஆமாம்.
ஓஹோ, மஞ்சள் ஐம்பது ரூபான்னா இவ்வளோ ஐம்பது ரூபாயா?
அவ்வளோ ஐம்பது ரூபா.
இவ்வளோ ஐம்பது ரூபாயா? ஒரு கையில் பிடிங்க பார்ப்போம்.
அவ்வளோ ஐம்பது ரூபா. அவ்வளோ ஐம்பது ரூபா.
ஓ, நிறைய இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குது. ஆமாம்
அதை பார்த்தாலே நமக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னால் நம்ம இடத்துல மஞ்சள் அதிகமாக விளைஞ்சிட்டு இருந்தது.
ஆ ஆமாம்.
இப்போ நம்ம இடத்துல மஞ்சளை காண முடியல.
இப்போ விளைச்சி குறவு. மழை வந்து மழை வந்து மழை வந்து அழுகி போகுது, வெயில் வந்து கரிஞ்சு போகுது.
மஞ்சள் எல்லாம் இப்போ வெளியே இருந்து வருது. அதனால அதனால் நம்ம இடத்துல வேலை செய்ய ஆட்களுக்கு மடி, விவசாயம் பண்ண மடி மடிச்சது மடித்ததுனால உழைப்பாளிகள் அந்த பக்கம் இருக்காங்க வெளியில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க
இனி உழைப்பாளிகளை எல்லாம் கூட்டிகிட்டு தான் வரணும்.
அப்படிதான் இல்லையா? ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ உழை உழைப்பாளிகளெல்லாம் உழைச்சி முடிஞ்சோடனே சாராயம் குடிக்க போயிருக்கான்.
ஓ, சாராயம் குடிக்க போயிருக்கா?
சாராயம் குடிக்க போயிருக்கான்.
அப்போ உழைப்பாளிகள்லாம் இப்போ குடிகார ஆயாச்சா?
ஆமாம், எல்லாத்தையும் குடிகாரன் ஆகிட்டோம் இல்லையா?
அப்படியா?
தமிழ்நாடே குடிகார நாடு தானே.
குடிகார நாடாயாச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ பொங்கலுக்கு இப்போ கடைகளுக்கு விடுமுறை இருக்குமா இல்லையா?
கடைகளுக்கெல்லாம் விடுமுறை உண்டு.
ஆ.
ஆனால் உழைப்பு அன்னைக்கு தான் சில பேருக்கு வந்து அதிகமான வருமானம் இருக்கும். அதனால் வந்து அவங்க அன்னைக்கு விடுமுறை எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க.
ஓ, விடுமுறை எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆ, சரி.
அப்படிதான்.
அப்போ நாளைக்கு பொங்கல் சிறப்பாக கொண்டாடியது தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி, பொங்கலை பொங்கலை பற்றி வேறு ஏதாவது விசேஷமான செய்தி இருக்கா?
பொங்கலை பற்றி வேறு விசேஷமாக செய்யணும்னு சொன்னாக்கா இதில் வரக்கூடிய வருமானம் அதிகமாக வந்துன்னு சொன்னால் ஒவ்வொரு தினம் நாலு கோட்டர் அஞ்சு கோட்டர் அடிக்கிறான்.
ஆ, அது பொங்கலுக்கு விடுமுறை தானே? கடை கடை விடுமுறை தானே, எப்போ எப்படி அடிக்க முடியும்?
ஆமாம். கடை விடுமுறை விடுமுறைன்னு சொன்னாக்கா விடுமுறைக்கு முன்னால் வாங்கி வச்சுருவோம் இல்லையா அங்கே?
ஓ, அப்படியா? வாங்கி ரகசியமாக பதுக்கி வச்சிருக்குமோ?
ஆமாம், பையில பையில வாங்கி கொண்டு வந்து வச்சுருவோம் இல்லையா?
ஓ,
ஆமாம். பின்ன அது முடிய அந்த இப்போது சராசரி பார்த்தாச்சுன்னு சொன்னாக்கா நல்ல நாள் தான் கெட்ட நாள்.
ஆ, நல்ல நாளாக கெட்ட நாள்.
கெட்ட நாள் அன்னைக்கு தான் அதிகமாக குடிச்சிட்டு நிறைய பேரை கழுத்தறுக்கிறான்.
ஆ. ஓ, அப்படி.
அம்மையாக இருப்பான், பொண்டாட்டியாக கழுத்தறுப்பான், பிள்ளைகளை கழுத்த கழுத்தறுப்பான், நண்பர்களுக்குள்ள கழுத்தறுப்பான்.
ஓ, அப்படியா? அந்த மாதிரி சம்பவம் எப்போ நடக்கா? எப்போ நடக்கா அந்த மாதிரி?
ஆமாம், அப்படிப்பட்ட நாடு தானே தமிழ்நாடு.
ஓ, அப்படியா?
இப்போ மாடல் அரசு எல்லாமே அந்த மாதிரி சாராய கலாச்சாரத்தில் எல்லாத்தையும் சீரழிச்சாச்சு இல்லையா?
ஆ. ஓ, அப்படி இல்லையா?
ஆமாம்.
ஆ.
இப்போ எங்கே இந்த நாட்டில் வந்து ஒரு பண்பாடு இருக்குது, எங்கே அமைதி இருக்குது, எங்கே ஒரு சந்தோஷம் இருக்குது?
இருக்க இடத்துல இருக்கு, எதுவுமே இல்லைன்னு மொ பொதுவாக சொல்ல முடியாது.
எதுவுமே இல்லை.
இருக்க இடத்துல இருக்கு, இல்லாத இடத்துல இல்லை.
இருக்க இருந்தால் சில சுயநலவாதிகள் தான் சந்தோஷமாக இருக்கிறான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், கமிஷனை வாங்குவான், அளவோடு இருப்பான்.
ஓ ஓ,
ஏ அவன் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் நாலு பேர் இருக்கான், அவன் தண்ணி அடிச்சு எப்போவுமே சத்து.
ஐயோ. சரி முதலாளி சொல்லுங்க, கதை இடையில குழம்பி போச்சு, சொல்லுங்க.
ஆமாம், உங்களுக்கு நல்ல நாள் தான் கெட்ட நாள், சந்தோஷம் அங்கே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ.
தண்ணி அடிச்சாச்சுன்னு சொன்னாக்கா மிருக குணம் தான், மிருக மிருக வரி தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது.
என்ன நடக்குன்னு தெரியாது.
ஆமாம், அங்கே வந்து பிள்ளைகளெல்லாம் வந்து அலறிட்டு ஓடுது.
ஆ, அலறிட்டு ஓடுது இல்லையா?
ஆமாம், பொண்டாட்டி வந்து இவன் எப்போ நம்மளை அடிப்பான் உதப்பான்னு தெரியான்னு சொல்லி பயந்து அவளும் கதிகலங்கி நிற்கிறான்.
ஆ. ஓ, இதுக்கெல்லாம் காரணம்?
அம்மாக்காரி வந்து வயசான நேரம் கிட்டுக்கிட்டுன்னு ஆடிட்டு நிற்கிறான்.
ஆடிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம், அப்படி இருக்கும்போதே கழுத்தை அறுத்துடுறான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், போதையில்.
போதையில்.
ஆமாம், இல்லை எர்னியரில் எர்னி எர்னியரில் ஒரு அம்மா பாவம், எழுபத்தோரு வயசு எழுபத்தோரு வயசு.
அப்போ நல்ல நாளெல்லாம் அவைய க கொண்டாடுறது இல்லை, பாவம் இல்லையா? எழுபத்தொரு வயசா? ஓ
மகன்காரன் வந்து மனைவி கூட எல்லாம் கல்யாணம் ஆகிட்டுது.
ஆ
அவன் வந்து குடும்பமாக இருந்துட்டு இருந்தான். இவனுக்கு குடி இம்சையினால பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் போயிருக்கா.
ஓ ஓ ஓ ஆ ஆ
அப்புறம் வந்து இவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அம்மா இருக்கக்கூடிய இடத்துல கிடக்குறான்.
ஆ
நையும் குடிச்சிட்டு வந்தான்.
ம்
குடிச்சிட்டு வந்தோடனே அந்த நேரத்தில் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஓ சாப்பாடு கொடுக்க காசு கொடுத்தாலே இருக்கும்.
இல்லை, இந்த வயசான வயசான அம்மைக்கு இவன் சாப்பாடு கொடுக்கணுமா, இல்லை வயசான அம்மா இவனுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா?
ஆ ஓ அப்படி. ஆ ஆ
ஆமாம். அப்போது தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வாழ்வே தலைகீழாக இருக்குது.
தலைகீழாக போச்சு இல்லையா?
ஆமாம், அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ
தாயாருக்கு மகன் தான் உழைச்சி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் வயசான நேரத்தில், அவங்கள பாதுகாக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் அம்மாட்ட வந்து போதையில் வந்து சா சோறு கேட்குறான், இல்லை அடிக்கிறான், சேரத்தை அடிக்கிறான், மண்டையை உடைக்கிறான், கொன்னுட்டான்.
ஆ ஓ ஆ ஓ ஆ ஆ
பக்கத்தில் அவன் அவன் மைனியார் வந்து அண்ணனுக்கு பொண்டாட்டி வந்து அதை இது பண்ணுறான்.
ம்
அவன் வந்து இப்படி ஏன்டா அடிக்க அப்படி இப்படி அடிச்சிட்டான்னா அவளையும் அடிக்கிறான்,
ம் ம் ம்
நல்லா போட்டோ எடுங்க, நான் சுற்றி சுற்றி எடுங்க.
அவளையும் அடிக்கிறான்.
ம் ஆ ஆ
வெட்டி
எப்படி எல்லாமே ரணகலம் ஆகி போச்சுது, ரணகலம் ஆகி போச்சுது.
ஆ எல்லாம் ரணங்களாச்சு இல்லையா? ஆ இதுக்கெல்லாம் காரணம் அந்த மது தான்.
மதுதான்.
ஆ ஆ
மதுனாக்கா ஒருவன் இப்போ ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தா,
ஆ ஆ
ஹார்மோன்னா அழகா இருக்காரு, வள்ளரி குச்சி போல.
ஏ
ஆ ஆ
ஆ இவனை போட்டி போட்டு
ஒரு ஒரு குடும்பத்தில்
ஆ
போட்டோ எடுக்க எடுக்க.
ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தா அந்த ரெண்டு பேரும் வந்து உழைக்கிறத அவன் குடிகாரனா இருந்தானா என்ன நடக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ ஒன்றும் பண்ண முடியாது,
குடும்பம் குடும்ப ரணகலம், நிம்மதி இருக்காது.
எல்லாம் சிக்கலாகி போயிடும் இல்லையா?
ரெண்டாவது, இவன் உழைக்கிற காசுல குறைஞ்சபட்சம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா உழைக்கிற காசு, அறுபதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் இருக்குது.
ஆ ஆ ஆ
கூலி தொழிலாளிக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் இருக்குது.
ம்
அவன் அந்த ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு வந்தான்னா ரெண்டு பேரும்னா அறுபதாயிரம் ரூபா ஒரு மாதம் கிடைக்கும்.
ஆ ஆ
இந்த அறுபதாயிரத்தையும் தண்ணி அடித்து தீர்த்துடுறான்.
ஓஹோ ஆ
ஆமாம், வீட்டில் சாப்பாடுக்கு செலவு கொடுக்க மாட்டான்.
ஆ
பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்குள்ள தடவா தளவாடங்கள் வாங்கி கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ
எதுவுமே இல்லை. கடன் வாங்கி எடுத்து அந்த பொம்பளை வந்து எங்கேயாவது போய் பானை கழுவி சட்டி கழுவி ஏதாவது எடுபடி வேலை செய்து எடுத்து அந்த பிள்ளைகளை இது பண்ணிகிட்டு இருப்பான்.
ஆ ம் ம்
அவன் தண்ணி அடிச்சிட்டு வருவான். எப்பா பிள்ளைகள்லாம் பசியோடு இருக்குதே, நீ ஏன் சாப்பாடு கொடுக்க மாட்டியா?
ஆ
நீ இப்படி குடிச்சிட்டு வந்துட்டு தினசரி ரணகலம் பண்ணுதியே, எங்கள் குடும்பமும் பிள்ளைகளெல்லாம் க கடந்து கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்குது, ப பசியோடு இருக்குது பிள்ளைகள்லாம், அதுகளுக்கு நிம்மதி நல்ல ஆகாரம் கிடையாது, நல்ல உடை கிடையாது, இப்படியெல்லாம் இருக்குது, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் இவன் என்ன பண்ணுவான்னு சொன்னாக்கா அடிப்பான் அடிப்பான்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம்
சரி, கொலைக்களம் எல்லாம் நடக்குது, நிறைய நடக்குது.
ஆ நடக்குது இல்லையா?
ஆமாம்.
ம் ஆ
ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் அப்புறம் வந்து வேலைக்கு காலில் போகிறான், இருசக்கர வாகனத்தில் போகிறான் போகிறான் இல்லையா?
ஆ ஆ ஆ
இருசக்கர வாகனத்தில் போய் அவன் வேலையை முடிச்சிருக்கான்.
ஆ ஓ ஓ ஆ ஆ
ஏன்னா அப்போ தண்ணி குறவாக இருக்கும், போதை குறவாக இருக்கும், வேலையை முடிச்சிருவான். முடிச்சுட்டு ஆயிரம் ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வர்றான். வார வழியிலே தண்ணி அடிச்சிடறான்.
தண்ணி அடிச்சிட்டு ஆ திறந்துருக்கு இல்லையா?
ஏன்னா கடை தான் திறந்துருக்க. தமிழ்நாடு வந்து மாடல் அரசு தான் த சரக்கை வந்து திறந்தே வச்சுருக்கான் இல்லையா?
ஆ ஆ
போய் தண்ணி கடைக்கு தான் போகிறான்.
ஆ
அடித்தாச்சு அடித்தாச்சு.
ஆ
அப்புறம் வந்து என்ன செய்யான்னா அந்த இருசக்கர வாகனத்திலேயே அந்த போதையோட வீட்டுக்கு போகிறான்.
ஆ ஆ ஆ
காவல்துறை சிறக்குது, காவல்துறை சிறக்குது.
ஓ
தடுத்த உடனே, ஏப்பா நீ என்ன தண்ணி அடிச்சிருக்குதியா?
ஆ குடிச்சிட்டு குடிச்சிட்டு வண்டி ஓட்ட தப்பு.
ஆ ஆ குடிச்சிருக்குதியா அப்படின்னு அவங்க கேட்குறா.
ஆ ஆ ஆ
கேட்டோன்னே அந்த போதையிலேயே அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் தண்ணி அடித்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏ உனக்கு இருசக்கரத்தை வா வாகனத்தை இருசக்கர வாகனத்தை பயன் இந்த பறிமுதல் செய்திருக்கோம், நீ பதின பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிட்டு வாகனத்தை எடுத்துகிட்டு போ அப்படின்னு காவல்துறை சொல்லுது.
ஆ ஆ ஓ அப்படி. ஆ ஓ
அப்போது அந்த காவல்துறையை நான் ஒரு பொது ஆமாம் தெரிந்தது தான் சொல்கிறாங்க.
கா காவல்துறை மக்கள் திருந்தக்கு தான் சொல்லுது. ஆ ஆ ஆ
அந்த ஆமாம் அந்த காவல்துறைக்கு நான் ஒரு சாதா இந்திய குடிமகன் உள்ள ஒரு அடிப்படையில் காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் வைக்குவேன்.
ஆ சொல்லுங்க.
இப்போ இந்த கா இந்த இருசக்கர வாகனமாக தண்ணி அடிச்சுது, நீ அந்த வாகனத்தை எதுக்கு பறிமுதல் செய்யா?
ஆ ஓ ஆளை பிடிச்சிருக்கேன்.
தண்ணி அடித்தவனை கூட்டிகிட்டு போ.
ஓ அப்படி செய்யலாம் இல்லையா? ஆ ஓ அப்படி.
ஆமாம், வீட்டில் கொலை நடக்காது இல்லையா? நீ வாகனத்தை எடுத்து இங்கே பிடிச்சி வச்சுட்டேன்னா அவன் என்ன செய்வான்?
ஆ
நேரம் வீட்டுக்கு போவான்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஓ இல்லை இல்லை.
அவனை விட்டுட்டா குடிக்கிறவனுக்கு சுதந்திரம். சும்மா இருக்க வாகனத்தை பிடிச்சி வச்சிருக்கா, அதான் தண்ணி அடிச்சது இல்லை இல்லையா?
ஆ
இவன் நேரம் வீட்டுக்கு போவான், பொண்டாட்டிட்டு போய் கேட்பான், ஏய் பதிமூணாயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணும்,
ஓ செ செயினை மோதிரம் மேடு.
பதிமூணாயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணும், எனக்கு வந்து கட்டி நாளை வாகனம் இந்த இருசக்கர வாகனம் எடுக்கணும், நீ உடனே அதை வந்து பதிமூணாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடு, இல்லைன்னா கழுத்தில் இருக்கிற ஆறு தாலி ஆறுன்னு சொல்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படி. ஓஹோ ஆ
எப்பா அவ சொல்கிறா, அட பாவி, என் பிள்ளைகளையும் சாப்பாடு கொடுக்க இல்லை, எனக்கும் சாப்பாடு தரா இல்லை, குடும்பமே ரணகலமாக இருக்குது, வறுமையில் இருக்குது, பசியோடு இருக்குது, நீ வந்து போன வாரம் தானே நீ வாகனம் பிடிச்சிட்டானுச்சு அந்த தாலியை அறுத்துட்டு போனா, இனி யாருடா தாலி இருக்கேன்ட்டா அப்படின்னு அவ கேட்குறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஒன்றும் இல்லை. ஆ
அப்போ அங்கே தாலியும் இல்லை, பையனுக்கிட்ட தாலியும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அடுத்து என்ன செய்வான்?
ஆ ஆ
தாலி வேற ஏதாவது இருக்குன்னா வாங்கி விடு, இல்லைன்னா கழுத்தை அறுப்பேன்னு சொல்லலாம், கழுத்தை அறுத்துறான்.
அப்படியா அப்படி கொலை நடந்தது இல்லையா?
கொலை களத்துக்கு காரணமே இந்த அரசு தான்.
அரசு தான் இல்லையா?
பின்ன
சரி சரி, இனி வருங்காலமாவது புதிய அரசு வரையக்குள்ள வேலை தான் வச்சுக்குவோம்.
இனி இனி நல்லவர்கள் யாராவது வந்து இல்லைன்னா இந்த இப்போ இப்போ எந்த கட்சியுமே இதை பற்றி கேட்கல.
ஆ மது இல்லாத தமிழகம் வரணும். ஆ
முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொன்னால் இந்த மதுவால தான் இந்த மக்கள் அழிஞ்சிட்டு இருக்கான்.
ஆ ஆ நாடு சீரழிவு. ஆ
மக்களை வாழ வைக்க தான் ஒரு அரசு.
ஆ
இது ஜனநாயக நாடு.
ஆ.
மக்களை வாழ வைக்கிறதுக்காக தான் வெள்ளைக்காரனத்துக்கு சுதந்திரம் போராடி வாங்கினான்.
ம்.
வாங்கின பிறகு வெள்ளைக்காரன் வச்சுருந்த மதுவை தூர தூக்கி எறிஞ்சிக்கிட்டு எல்லாரும் படிங்க, இந்த நாடு முன்னேறணும், மக்கள் முன்னேறணும் தான் முன் முன்னால் சுதந்திரத்துக்கு போராடின தலைவர்கள்லாம் வழி நடத்தினான்.
ஆ. ஆ. ம். ஆ.
இன்னைக்கு வந்தவன் அப்படி பேரும் கொள்ளைக்காரனாக இருக்கான்.
ஆ.
ஆமாம், கொள்ளைக்காரன் என்ன செய்யணும்னா அவ்வளோ பேரும் சாராயத்தை கொடுத்தான்.
கொள்ளக்காரனா இருக்கான் இல்லையா? ம். சரி, எனக்கு ஆசை என்னென்னா உங்களை மாதிரி தலைவர்கள் நீதிமான்கள் ஆளணும்.
ஆமாம்,
அதனால் நீங்கள் ஆ
நல்ல தலைவர். இப்போ இப்போ நான் ஆளணும்னு நான் நினைக்கல, நீ நீங்கள் நினைங்க, நான் ஆளணும்னு நான் நினைக்கல.
நீங்கள் நாங்கள் நினைக்கோம். ஆ. ஆ.
ஆனால் அந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னா நல்ல தலைவர் தலைவர்கள் உருவாகணும்.
சரி சரி சரி.
நல்ல நல்ல தலைவர்கள் உருவானாதான் இருக்கக்கூடிய தலைவர்களாவது இனி நல்ல தலைவர்களாட்டு வரணும்.
ஆ. வர முடியும் இல்லையா?
ஆமாம், இப்போ வந்து யாரும் இந்த உலகத்தில் வந்து எந்த பொருளும் கொண்டு வந்ததும் இல்லை.
ம். கொண்டு போகிறதும் இல்லை.
போகும்போது ஒரு பயிலும் ஒன்றும் கொண்டு போக மாட்டான்.
இருக்க காலத்து நிம்மதியாக இருக்கணும்.
போகும்போது ஆமாம், அன்னைக்கு எப்படி நிர்வாணமாக பிறந்தானோ அதே நிலை தான்.
ஆ. ம்.
ஒரு துணியை கொடுத்து ஒத்த காசை இப்போ வந்து செத்து போனான்.
ஆ.
கோடான கோடி சம்பாதிச்சிருக்கான், லட்சக்கணக்கான கோடி சம்பாதிச்சிருக்கான், சாராயம் விற்று சம்பாதிக்கிறான், ஜனங்களை அழித்து சம்பாதிக்கிறான்.
ம். ம்.
ஆனால் இப்படி சம்பாதிச்சாலும் அவன் சாகும்போது ஒத்த காசை நெத்தியில் ஒட்ட வச்சுக்கிட்டு சேர்ல இப்படி உட்கார வச்சுக்கிட்டு, ஆமாம், ஒரு மாலையும் போட்டுட்டு இருப்பான்.
ம். அப்படிதான். ம். அவ்வளோதான். ம்.
எல்லாரும் வந்து உட்கார வைப்பாவா, ஐயா நீ அப்படி நீ இப்படி.
ம். இப்படி. ஆ.
அந்த சம்பிரதாய சடங்கு வந்து அன்னைக்கு மட்டும் நடக்கும்.
முடிஞ்ச அதோட.
ஆமாம், இவனை கொண்டு எரி எரிக்கிற இடத்துல எரிக்க கொண்டு போகிறான்னு வைங்க, எரிக்கிற இடத்துல எரிக்கிறவன் ஒத்த காசை எடுத்துருவான்.
ம். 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 அதையும் எடுத்துருவார் இல்லையா?
ஆமாம், உடுதுறை எல்லாம் எரிஞ்சு போவோம் சாம்பல்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் வந்து புதைக்கிற இடத்துல புதைக்கிறவன் வந்து ஒத்த காசை எடுத்துருவான்.
ம். அதை எடுத்துருவோம். ஆ.
நீ ஒத்த காசு கூட கொண்டு போக முடியாதுடா, எதுக்குடா லட்சக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சு கோடிக்கணக்கான மக்களை கொல்றா, சாராய கடையை மூடுறா.
ஓ, அப்படிதான் இல்லையா?
அப்படிதான்
சரி சரி. இனி அடுத்த வருங்காலம் உங்களை மாதிரிப்பட்ட தலைவர்கள் நீதிமான்கள் ஆண்டு இந்த குடி அரக்கை மாறணும்.
இப்போ வந்து நல்ல தலைவர்கள் உருவாகணும்.
ம். ம்.
இதை ஒரு படிப்பினையாட்டு நினைச்சாவது நல்லவர்களாக மாறணும்.
ஆ, இனி வரும் தலைமுறைகள் வரும் தலைமுறைகள் திருந்திடும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து ஆண்டுட்டு இருக்கிறவன் ஆண்டுட்டு இருக்கக்கூடியவன் நம்ம மக்களை வந்து வழிபடுத்துறதுக்கு மக்களுடைய வரி பணத்தை வச்சு தான் வழிபடுத்தி வாழ வைக்கணும்.
ம். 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 ம்.
அவங்க சாராயம் கொடுத்து மக்களை அழிக்கக்கூடாது.
ம். அவர் சாராயம் வச்சிருக்காரு, எல்லாம் எல்லாரையும் குடிக்க சொல்லல, எல்லாரும் குடிக்கல.
இனி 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 நான் சொல்கிறேன் கேளுங்க, எல்லாரும் குடிங்கன்னு தான் திறந்து வச்சிருக்குது.
ம். ம். ம்.
எல்லாரும் குடிங்கன்னு தான் திறந்து வச்சிருக்குது.
ஆ.
எல்லாரையும் குடிக்காண்டான்னு சொல்லல. குடிக்காண்டான்னு ஒரு தினம் குடிக்கலைன்னு சொன்னால் கடையை மூடிட வேண்டிய அவனா மூடிடுவான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், இன்னும் அதிகமாக குடிக்கிறதுனால தான் அங்கங்கே பின்னம் பின்னம் திறக்கிறான்.
ம். ஓஹோ.
இதெல்லாம் புரிஞ்சு பேசணும். நீங்கள் எல்லாம் ஒன்றாவது யோசிக்கணும்.
ம். ம்.
நாட்டை ஆளணும், ஆளக்கூடியவன் நாட்டு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் வழிகாட்டணும்.
ம்.
நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் உன் சொத்தை விற்று நீ மக்களை வழி வழிபடுத்த வேண்டாம்.
ம்.
ஒரே கையில் அதிகாரம் தந்திருக்கு.
ம்.
நீ வந்து அந்த நாட்டு மக்களை மக்களுடைய வரி பணத்தை வச்சு வாழ வைக்கிறதுக்கு நல்வழிப்படுத்தணும், அழிக்கிறதுக்கு போதச்சாராய கடை திறக்கக்கூடாது, அதை மூடணும்.
திறக்கக்கூடாது இல்லையா? சரி சரி.
இதுதான் காமராஜர் செய்தார்.
ம்
காமராஜர் என்ன செய்தாரோ அதை தான் நான் சொல்கிறேன்.
ம் சரி சரி. அப்போ இனி வருங்காலத்தில் காமராஜர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் ஆளணும் இல்லையா?
ஆமாம், நம்ம நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு இறைவன் வந்து யாராவது ஒரு நல்ல தலைவனை அந்த மக்களுக்கு இனி கொடுப்பான் கொடுப்பான்.
உருவாக்கி கொண்டு வரணும். ம் ம்
ஏன்னு சொன்னாக்கா உலகம் அதிசயமானது.
சரி, ஒவ்வொரு காலத்துலேயும் மாற்றம் வரும்.
இந்த உலகத்தை படைத்த இறைவன் அதை விட அதிசயமானவர்.
சரி.
அதனால் எந்த காலத்துக்கு யாரை கொடுக்கணுமோ இந்த கொடுமையை அதிகமாக அனுபவிக்கிறதுனால இனி ஒரு நல்ல தலைவரை கொடுத்து இந்த நாட்டு மக்களை வாழ வைக்கிறதுக்கு ஒரு வழி காட்டுவார்.
ம் சரி. நம்ம காமராஜர் தலைவரை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க தலைவரை. அந்த பாட்டோட முடிப்போம் செய்தியை. அவருடைய புகழ் உலகத்தில் பெருவிட்டான்.
காமராஜர் வந்து மிகப்பெரிய நீதிமான்,
ம்
பேராசை பிடிக்காத ஆசை இல்லாத ஒரு மகான் போல உள்ளவர், புனிதன்.
ம் ம்
சொத்து பங்களா கட்டி வாழணும், கோடி லட்சக்கணக்கான கோடி சே சேர்த்து பந்தாவாக இருக்கணும், உறவுகளாக இருந்தாலும் கூட உறவுகளுக்கு சலுகை செய்யணும், அந்த மாதிரி நினைக்காதவர்.
ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
எல்லா மக்களும் சமம், எல்லாரும் ஏ ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம் நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் இந்த நாட்டு அரசு என்ன செய்யுதோ அந்த பங்கு வந்து எல்லா மக்களும் கிடைக்கணும்னு சொல்லி காமராஜர் வந்து மக்களுக்காக வாழ்ந்தார்
ஆ நிறைய பள்ளிக்கூடம் எல்லாம் கட்டி நல்லா பண்ணார். ம் ம் ஆ ஆ
மக்களுக்காக வாழ்ந்தார். அப்போ காமராஜர் என்ன செய்யாருன்னா, பள்ளிக்கூடம் ஒரு இடத்துல வந்துட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ
வந்துட்டு இருக்கும்போது பிள்ளைகளெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு மேய்ச்சிட்டு கிடக்குது, கோவணத்தையும் கொடுத்துக்கிட்டு, ஒரு கோவணம் தான் உண்டு.
ஆ ஆ ம்
அப்போ இவர் காரை நிறுத்தி நிறுத்த சொல்கிறாரு டிரைவர்கிட்ட, நிப்பாட்டியாச்சு.
ஆ ஆ ம் ஆ
அதை பிள்ளைகளை கூப்பிடுறாரு. பிள்ளை பையன் மாதிரிலாம் என்ன, அவன் அதிசயமாட்டியே ஒரு தாத்தா கூப்பிடுறாரா, வாடி வாங்க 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 தாத்தா என்ன அப்படின்னு கேட்குறானுவன்.
ஆ ஆ ம் ம் ம்
இப்போ ஏப்பா நீங்கள் விளையில நின்று இந்த ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருக்கிறிய, ஏன் படிக்க போக மாட்டியாளா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ ஏன் படிக்க போக மாட்டியாளா?
ஆ ஆ ம் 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 ஆ
படிக்கிறீங்களா? ஆ இருங்க, படிக்கிறீங்களா? ஐயா நாங்கள் படிக்க போவோம்னா எங்களுக்கு வந்து யார் ஐயா எங்களுக்கு படிக்க வைப்பா, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆ ஆ அப்போ நிறைய பள்ளிக்கூடத்தை திறந்தார். ஆ
ஆமாம், இல்லை அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த பையன் மாதிரி சொல்கிறான், நாங்கள் படிக்க போவோம், நீங்கள் படிப்பு தருவீங்க, சாப்பாடு யார் தருவா?
ஆ ஆ ஆ ஆ ம் ஓ ஆ ஆ
யோசிக்கிறாரு. மதிய உணவு தரேன்ப்பா, உனக்கு மதிய உணவு தரேன் அப்படின்னு மதிய உணவு கொடுக்குறாரு. பிள்ளைகளுக்கு உடை இல்லையே ஐயா, நான் எங்களுக்கு இந்த கோமணம் தானே ஐயா உண்டு, வறுமையில் நாங்கள் இருந்துட்டு இருக்கு, எங்களுக்கு சீருடை தரேன், சீருடை கொடுத்தாரு.
ஆ
அப்புறம் புத்தகம்
ம்
எல்லாமே கொடுத்தாரு, செய்தார்.
அப்படி எல்லா சலுகையும் செய்தார் இல்லையா?
ஆமாம், அப்போ அவர் சா அவர் போட்ட சாப்பாடு எப்படின்னு தெரியுமா?
ஆ கஞ்சி, கோதம்பு கஞ்சி. ஆ.
உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்கஞ்சி நான் படித்தேன்.
ஓ, உளுந்தங்கஞ்சி இல்லையா? ஆ ஆ.
படிக்கும்போது படிக்கும்போது ஆ வசதி இல்லை இல்லை யார் வேணாலும் குடிக்கலாம்.
வசதி வசதி இல்லாத பிள்ளைகளை மட்டும், எல்லாரும் கிடையாது, அப்படிதானே? அப்படியா?
வசதி இல்லாத கஷ்டப்படக்கூடிய வேண்டான்னு உள்ளதான் வேண்டாம்.
வேண்டாம். ஆ.
கஞ்சி குடிக்கணும், பசி தீர்த்துக்கிட்டு நீங்கள் படிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டு நாள் உளுந்தங்கஞ்சி, ரெண்டு நாள் ரவை, ரெண்டு நாள் வந்து சாப்பாடு.
ம் ம். ஆ. சாப்பாடு கோதம்பு கஞ்சி உண்டு இல்லையா? இல்லையா?
கோதம்பு கஞ்சி கிடையாது, உளுந்தங்கஞ்சி.
இல்லை. ம் ம்
சொல்கிறத நீ, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நான் ப சாப்பிட்டதை சொல்கிறேன்.
ம். சரி சரி.
ரெண்டு நாள் உளுந்தங்கஞ்சி, ரெண்டு நாள் ரவை, ரெண்டு நாள் வந்து சாப்பாடு, சாம்பார் ஊற்றும்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து ஸ்கூலு விடும்போது நாலு மணிக்கு பிள்ளைகள்லாம் போகும்போது இந்த மதிய உணவு சாப்பிடக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் பால் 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 கொடுத்தாரு.
ம். ஓ, பால். அந்த காலத்தில் பால் உண்டா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா? ஆ ஆ.
அதான் அதான்
இல்லை, சத்துணவு திட்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்தாருன்னு சொல்லுவேன்.
உணவு. அது வந்து இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் புழுத்தது அது இது அதெல்லாம் அங்கேயும் இங்கேயும் கடைக்கெல்லாம் வாரி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மயக்கி கிண்டி நாரும் சத் சப்பைய மாட்டு அதை இது பண்ணி சாப்பிடவே முடியாது.
ஓ, அப்படியா? ஓ, அப்படி இல்லையா?
இதுதான் சத்து உணவுன்னு இவங்க சொல்கிறாங்க.
ஆ ஆ. சரி சரி.
யார்?
ஆ.
இதுதான் சத்து உணவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காமராஜர் கொடுத்தது தான் உண்மையான உணவு.
சரி. ஆ. சரி சரி சரி
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டு நாள் ரவை, ரெண்டு நாள் உளுந்தங்கஞ்சி, ரெண்டு நாள் சாப்பாடு, சனிக்கிழமை பால், இந்த மாதிரி கொடுக்கல.
சரி சரி தலைவரே, எல்லாம் கொடுத்தாரு. இனி அதை மாதிரி நல்ல தலைவர்கள் ஆண்டு ஆண்டு நம்ம நாடு நல்லா இருக்கட்டும்.
ஆமாம்,
செய்தியை முடிப்போமா?
இது
ஆ ஆ, உண்டு உண்டு.
முடிக்கிறதுக்கு மு முடிவுறன்னு ஒன்று உண்டு இல்லையா?
ஆ, வேகமாக சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஆ.
அப்போ வந்து அந்த நிலையில் வந்து காமராஜர் இதெல்லாம் பண்ணி மக்களை வாழ வச்சு வேலை முடி இது படிப்பு அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்தோடனே வேலை கிடைக்கிது, வேலையெல்லாம் கொடுக்குறாரு.
ம் ம் ஆ. ம்
அப்போ தகுதி உள்ளவங்க தானாக கிடைக்கும் வேலை.
ஆ
நீங்கள் உங்களுக்கு சிபாரிசில் அவர் கொடுக்கல, சிபாரிசில் கொடுக்கல.
ஆ ஆ. ஓ ஓ.
இப்போ தான் எல்லாருக்கும் சிபாரிசில் தானே போகுது, பணத்துலேயும் சிபாரிசில் தானே போகுது வேலை தான்.
இப்படி கிடையாது, இப்போ படித்த ஆளுக்கு வேலை தான். ம்.
ஆனால் எல்லாரும் கிடைக்காது இல்லையா?
ஆ, அது தகுதி த உண்டு இல்லையா?
அன்னைக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் உடனுக்குடன் வேலை உண்டு. ஆமாம் ஆமாம், அப்படி கொடுத்துட்டு இருந்தார்.
ம் ம்.
அதுபோக அணை கட்டு கட்டியிருக்காரு, அணைகள் கட்டியிருக்காரு, கால்காய் கால்வாய்கள் வெட்டியிருக்காரு.
ஓ, அணை. ஆ ஆ.
அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பட்டணம் ச கால்வாய், பட்டணம் கால்வாய்.
ஓ ஓ பட்டண ஓ பட்டணங்கால்வாய். சிற்றாறு ஒன்று, சிற்றாறு ரெண்டு, ரெண்டு அணை.
ஆ தெரியும் இல்லையா?
ஆ ஆ.
நம்ம மாவட்டத்திலேயே கால்வாய்கள் வந்து ரெண்டு வெட்டியிருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து மா மா மாத்தூர் தொட்டி பாலம் ஆசியாவிலேயே மிக உயரமானது இதுதான்.
ஆமாம். ஆ. ம்.
இப்படி அதிசயமான காரியத்தை காமராஜர் இந்த வரி பணத்தை வச்சு தான் செய்தார். சாராயம் வித்து அவர் வந்து இதை செய்யலை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
சரி, ஒன்றும் செய்யலை. ஆ ஆ.
அப்புறம் வந்து அது அதுக்கு அடுத்தாப்புல என்ன செய்யாருன்னா தொழிற்சாலைகள், டாங்கி ஆவடி தொழிற்சாலை.
ம். ஆவடி. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், டாங்கி தொழிற்சாலை சென்னையில் ஆவடியில் வந்து டாங்கி தொழிற்சாலை. அதுபோல் ஏராளமான தொழிற்சாலை.
நிறைய தொழிற்சாலை வந்து இல்லையா
ஆமாம், தொழிற்சாலை இந்தியாவில் முதலாவது வல்லரசாக ஆக்கக்கூடிய ஒரு வல்லமையை வந்து தமிழ்நாட்டில் காமராஜர் தான் கொடுத்தாரு.
தொடங்கினார் இல்லையா?
ஆமாம், கொடுத்தாரு. ஆமாம், அப்படி
அதுக்கு அதுக்கு அவர் செய்த மாதிரி சாதனை இப்போ அதுக்கப்புறம் யாருமே செய்யலை.
யாருமே இல்லை.
ஆ.
இப்போ இப்போ வந்து அவர் அவர் கட்டின இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கே இவங்களால முடியலை முடியலை முடியலை.
அது அதனால் அதனால் முடிய முடியலை இல்லையா? அப்போ அவரை மாதிரி நல்ல தலைவர்கள் இனி வரணும்,
இனி அந்த தலைவனை மாதிரி ஒரு தலைவனை பகவான் வந்து நமக்கு தரணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தரணும்.
தரணும். நம்ம அவர்கிட்ட தான் முறையிடுவோம், இனி மேலே இருக்கிறவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம். இப்போ காமராஜரால் வந்து தெளிவு பெற்று வளர்ந்த மக்கள் இன்னைக்கு இந்த அரசில் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக எல்லாமே அழிஞ்சு கிடக்குது.
ஆ ம் ஆ அழிஞ்சு கிடக்கு இல்லையா?
இனி காமராஜர் போல ஒரு தலைவனை பகவான் வந்து உருவாக்கி இந்த தமிழ் மக்களுக்கு தரணும்.
தலைவர் வரணும், தரணும்,
அந்த தலைவன் மூலம் அந்த மக்களை வழிகாட்டி நல்ல நல்லபடி வாழ வைக்கணும்.
வாழ வைக்கணும்.
ஆமாம், அதான்
அப்போ அதை மாதிரி தலைவர் வந்தால் நமக்கு பொங்கல் இனி வருங்காலத்தில் சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். குடும்பங்கள்லாம் அமைதியான பொங்கலாக இருக்கும்.
குடி இல்லாத பொங்கலாக வரும் இல்லையா?
குடும்பங்களில் வந்து அமைதியான பொங்கல் அப்போ தான் இருக்கும்.
அமைதி இருக்கும், அப்போ தான் இருக்கும். அது அது வரையும் குடியோட உள்ள பொங்கல் தான்.
ஆமாம், இது அராஜக பொங்கல் தான் இப்போ நடக்குது.
சரி சரி.
அந்த மாதிரி காமராஜரை போல ஒரு தலைவன் இருந்தால் தான் நமக்கு அமைதியான பொங்கல் தமிழ்நாட்டில் நடக்கும்.
ஆ ஆ இனி வரும்.
அந்த தலைவன் வரணும்.
சரி சரி
அதுக்காக எல்லாம் வல்ல பகவானை வேண்டிக்கிட்டேன் நடக்கும்.
சரி சரி, வெற்றி உண்டாகட்டும். சரி சரி. கிழங்கு கிழங்கு என்ன விலை முதலாளி? கிழங்கு அறுபது. எனக்கு எனக்கு ஒரு ரெண்டு கிலோ கிழங்கு போடுங்க.
ரெண்டு கிலோ போட்டு
சரி முதலாளி, இந்த கிழங்கு இப்போ பெருமைகளை சொல்லுங்கள்.
பெருமைகள் இது
ஆ இந்த கிழங்கு ஒரு நாள் காண முடியல.
க கிழங்கு காரணம் இது கூவ கிழங்கு, இது கூவரவு சத்து உள்ள கிழங்கு.
கூவ கிழங்கு. ஆ கூவர சத்து இல்லையா?
ஆமாம், கூவரவு சத்து உள்ள கிழங்கு.
ஓ அப்படி. சரி சரி சரி.
இது மற்றது
ஆ பழைய காலத்து பாட்டு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
பாட்டு எனக்கு தெரியாது,
தெரியாது. ஆ சரி, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
முடியல.
இங்கே வாங்க, முடிக்காதீங்க, இங்கே வாங்க, இங்க வாங்க.
ஆ ஆ ஐயோ.
அவர் அவர் அவர்கிட்ட ரேட்டு எடுங்க, ரேட்டு எடுங்க.
ஆ ஆ சரி, வேகமாக சொல்லுங்கள் முதலாளி. ஆ ஆ
நான் வந்து ரொம்ப அமைதியாவன் அமைதியானவன்.
ஆ ஆ ரொம்ப கோபமாக இப்போ இருக்குது.
ஆனால் அநியாயத்தை கண்டா கொஞ்சம் கோபமானவன் கோபமானவன் அதனால் ஆனாலும் கூட அந்த கோபத்தை தள்ளி வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாடு அரசு, தமிழ தமிழக அரசு,
கோபம் தான் இல்லையா? நியாயமான கோபம் தான், பிரச்சனை இல்லை. கோபம் வந்து ஆ ஆ ஆ
மாடல் அரசினுடைய முதல்வர்
ஆ
ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
ஆ
ஐயா, தயவு செய்து இந்த டாஸ்மாக் மதுக்கடையில் ஒன்று மூடிருங்க.
ஆ ம் இல்லை, அவர் மட்டும் நினச்சா ஆ ஆ இல்லை இல்லை, அவர் மட்டும் நினச்சா முடியாது.
ஏன்னு சொன்னால் போதை போதை நான் தான் அவர்கிட்ட வேண்டுகோள் தானே வைக்கிறேன். நான் அவர் நினைச்சா நான் சொல்ல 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 அவர் மூடிட்டாருனாக்கா குடிக்கிறவன் வந்து அப்படி துண்டை காணும் துணியை காணும்னு கிடந்துருவான் போய்.
குடிக்கக்கூடிய குடிக்கக்கூடிய ஆள்கிட்ட சொல்லணும். அப்படிதான் இல்லையா?
பின்ன வேற என்ன, அவன் பய பயந்தே ஒரு நாள் ஒரே நாளையில எல்லாம் திருந்துவான்.
அப்போ திருந்திடுவான்.
தப்பி தவறி எவனாவது ஒருத்தன் குடிச்சாலும் ஜெயிலில் போய் கிடப்பான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், மறுநாள் அவனும் திருந்தி திருந்திடுவான்.
சரி சரி, திருந்திடுவான் இல்லையா?
ஒரு வருஷத்துல மொத்தமும் திருந்திடும்.
திருந்திடுவான் இல்லையா?
ஆமாம், அதனால தயவு செய்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வருக்கு நான் காந்தி பேரவை ஆறுமுகம், எஸ் ஆறுமுகம் நான் தான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி. ஆ
ஐயா, தயவு செய்து இந்த டாஸ்மாக் கடைகளை மூடிடுங்க.
சரி சரி. அது ஆ
மூடி இந்த மக்கள் வந்து இந்த டாஸ்மாக் போதை சாராயத்தினால குடிச்சு குடிச்சு ஒவ்வொருத்தனும் மனிதனாக இல்லை, எல்லாம் மிருகமாக மாறி வீட்டில் வந்து தலை விட்டு தான் நடந்துட்டு இருக்குது.
ம் சரி சரி. நடக்குது இல்லையா?
கொலைக்களம், பாட்டியை வெட்டுறான், பொண்டாட்டியை வெட்டுறான், பிள்ளைகளை வெட்டுறான், கற்பழிக்கிறான், கொள்ளையடிக்கிறான்.
சரி. எல்லாம் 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 நடக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம், இப்போ வந்து குருட்டுத்தனமான ஒரு மக்களாண்மை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை மாற்றுங்க ஐயா.
மாற்றணும் இல்லையா?
ஆமாம், தயவு செய்து நீங்கள் அந்த மதுக்கடையை உடனே மாற்றிடுங்க.
சரி சரி. நம்ம நான்
உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றியும் கும்பிட வைக்கிறேன். உங்கள் காலை தொட்டு வேணாலும் கும்பிட தயங்க மாட்டேன்.
ஆ ஆ ஆனால் ஆனால் இந்த இதை மா இதை நிறுத்தணும்.
ஆனால் இதை ஆமாம் இதை மூடி.
மூணுனா தான் இந்த மக்கள் வந்து உழைக்கக்கூடிய காசு வீடு போய் சேரும்.
நிம்மதி. ஆ.
அந்த காசை வச்சு அந்த குடும்பங்கள் உயரும், செழுமை பெறும், அந்த மக்கள் வளம் வளம் பெறும்.
ம். சரி சரி உங்கள் சரி
அதுக்கு ஒரு வழியை காட்டுங்க, மதுக்கடையை மூடுங்க.
சரி, வெற்றி உண்டாக்கட்டும். உங்கள் ஆசை நிறைவேற வாழ்த்துக்கள்.